என்ன பண்ணுவீங்க? என்ன என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? என்னை அடிச்சு கொல்றாங்களே.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஆறுமா ரெண்டு பேரும்.
ஒரு பொண்ணு விஷயமா வந்தோம்.
சரி,
இதுல பொண்ணு இருக்குன்னாங்க அந்த வீட்டுல.
இங்க எல்லாம் பொண்ணு இல்ல, ஆறு வீடுன்னு சொன்னா தான் நான் சொல்ல முடியும்.
இந்த பேச்சிம்மா வீட்டுல இருக்கு.
ஆமா, அப்படியா?
அந்த வீட்டுல சொன்னாங்கம்மா.
பொண்ணு பார்த்து பேசி முடிச்சிட்டீங்களா? இப்பதான் பார்க்க போறீங்களா?
விசாரிக்க வந்தோம்.
எல்லாம் விசாரிக்க வந்தீங்களா? நம்ம எதுக்கு அதெல்லாம் பேசிக்கிட்டு, சும்மா வாய் இருக்க மாட்டாப்ல.
என்னத்த அந்த பேச்சியம்மா வீட்டுல பொண்ணு இருக்குன்னாங்க, அதைத்தான் சரி பாப்போம் விசாரிப்போம் அப்படின்னு வந்தோம்.
ம், அப்படியா? பேச்சு வீட்டுல இருந்து சின்ன பேச்சு பெரிய பேச்சியா?
என்ன பேச்சு?
சின்ன பேச்சு வீட்டுலயா? ஏமா தொண்டைக்குள்ளிய வச்சுட்டு சவுண்டா பேசு. என்ன தொண்டைக்குள்ள கொலக்கட்டை வச்சிருக்கியா? நல்லா பேசுமா.
அந்த பேச்சியம்மா விட்டு வந்தோம்.
அப்படி சொல்லு. பேச்சு அம்மா வீட்டுக்கா? சின்ன பிள்ளைவா பெரிய பிள்ளைவா?
சின்ன பிள்ளைங்கம்மா.
அப்படியா? கட்டிப்போ. என்னத்த நான் எதுக்கு எதையும் பேசிக்கிட்டு கலந்து இல்ல.
சொல்லுங்க, சொன்னா தானே எங்களுக்கு தெரியும்.
விவரம் சொல்லுங்க அதுதானே விசாரிக்க வந்தோம்.
ஏம்மா நான் வாயிருக்க மாட்டேன், எதாவது சொல்லுவேன். நான் நிரந்தரமா எதையும் சொல்லிவிடுவேன், அது எங்கெங்கேயோ போய் முடிஞ்சிரும். எதுக்கு வம்பு?
சொல்லுங்க.
நல்லா என்னத்த நல்லா யோசிச்சீங்களா?
யோசிச்சு வந்திருக்கோம். உங்கள்ட்ட வந்திருக்காங்க.
நல்லா. என்னத்த நான் என்னத்த சொல்ல, பயமா அவங்க கிடக்கு. அதை பேச என் மருமகள் தெரிஞ்சு என்னை கொண்டு போடுவா. நான் சொன்னேன் ஆயிரத்தி சொல்லாதீங்க. அவங்க அப்பன் பெரிய குடியாரே, கஞ்சா குடிக்கிறது சாராயம் குடிக்கிறது எல்லாம் பண்ணுவியா. அவங்க ஆத்தா முந்தி மாத்திச்சிருக்கியா ஆத்தே. அவங்க மருமகளை மூத்த மருமகள் அந்த அடி அந்த குடும்பம் ஒண்ணுவா. அதே பழக்கம் தானே மகளுக்கு இருக்கு. பார்த்து கவனிங்க, பார்த்தா அப்புறம் தனமா இருக்கு. உங்களுக்கு தனமா கட்டி போயிட்டு கவலைப்பட்டு கிடக்கு. நீங்க எந்த ஊரு?
என்னத்த நாங்களும் இந்த தேனி கிட்டத்த.
அப்படியா? தேனிச்சு பொம்பளை அப்புறாணி பொம்பளையில பார்த்து கட்டி போமா சாமி, ரொம்ப கேவலம். அந்த பிள்ளைய அத்தே நாக்கு முட்டு நோட்ட வாயின் வாயத்தோட முட்டு நோட்ட பேசு, பச்சை வச்சு அசிங்க அசிங்கமா தான் பேசும். அத்தே உலக வாய் வாய் சும்மா பேசிட்டா பரவாயில்ல.
சொல்றாங்க.
ஆமா, ஏ பார்த்து கவனம், அந்த காலம் கெட்டு போய் கிடக்குமா.
தெரியல என்னன்னு கேட்டு.
ஆமா, உங்க அக்கா மூத்தவ அவ கூட்டு போயிட்டா. கூட்டு போய் ஒரு கம்பத்துக்காரன் தான் எவனாவா கூட்டு போய் ரெண்டு பிள்ளை ஆகி கவலைப்பட்டு மண்டை உடைச்சு மாவு படைஞ்சு அங்கிட்டு இருந்து வேற ஒருத்தனை கூட்டு போயிட்டாராம். இப்படி எல்லாம் இப்ப கிடக்கு குடும்பம். அந்த சின்னவ காலேஜ்ல படிச்சா, உசிலம்பட்டி தேவர் காலேஜ்ல படிச்சா. தேவர் காலேஜ்ல அது வயசுக்கு எத்தனை லவ், அந்த பிள்ளைத்த பொண்ணு வெட்டு வந்தீங்களாக்க. அது வயசுக்கு எத்தனை லவ் என்னமோ எந்த நேரமும் செல்லுல பேசிட்டே இருக்கா. எந்த நேரம் பாரு செல்லு தனித்தனியா ஒளிஞ்சு ஒளிஞ்சு பேசுறா. இந்த வயசுல என்ன தேவையா? படிக்கிற பிள்ளைங்க படிக்கணும். இந்த செல்லு வந்துச்சு பூரா ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஒட்டுக்கத்து பேசுதுங்க. கவனமா பார்த்து கட்டி போங்க. என் வாயும் சும்மா இருக்காது. நான் எதாச்சும் பேசிக்கிட்டு போங்க. ஏதோ நான் என்னத்த சொல்ல போறேன். அந்த காலத்துல அப்படியா இருந்தா நம்ம காலத்துல நம்மளுக்கு என்னன்னு தெரியுமா? லவ் உண்டா என்னன்னு தெரியாது. அப்பன்னு ஆத்தாலும் கட்டி வைப்பாங்க.
நம்ம அதான் ஒரு வீட்டுக்குள்ளே பொழப்பு பொழைச்சு இத்தனை நாள் சம்சாரி வீட்டுல வாக்கப்பட்டு எவ்வளவோ குடும்பத்தை காப்பாத்தி இழுத்துக்கு வந்தா. இப்ப இருக்க இந்த செல்போன் வந்துச்சு பாரு, நாய் பேய் அம்புட்டு இந்த செல்போனத்தை நோண்டுது. செல்போன் எதுக்கு யூஸ் பண்றோம்? எதை நல்லது கெட்டது பேச வச்சுக்கிறேன்னு. ஏன்னா இந்த இம்புட்டு இருக்க சின்ன பிள்ளைகளுக்கு கூட சாப்பிடாட்டி கூட செல்லத்தையும் கொடுக்குறாங்க. அந்த செல்லை நோண்டி நோண்டி கண்ணு பூரா கெட்டு போகுது. நம்ம சொன்னா கெட்ட பண்றாங்க. ஆமா, அந்த கோமரி குஞ்செல்லாம் பார்த்தா எந்த நேரமும் செல்லத்தையும் நோண்டுறாங்க. ஹாயிட்டுக்கு ஊயிட்டுக்கு எந்த நேரமும் அவள் அந்த சின்ன நான் சொன்ன பாரு, ஆத்தே எந்த நேரம் பாரு செல்லுது. ஒரு நாளைக்கு 100 போன் வருது. 100 போனு. அப்புறம் என்னமோ ஆட்டை வர போட்டுக்கிறாளுங்க. வேணாம் அப்படி நீங்க பார்த்து அப்புறம் விட்டு பொம்பளையா இருக்கீங்க பார்த்து ஏன் வாயும் சும்மா இருக்க நான் சொல்ல முடியாதுன்னு சொல்லிவிடாதீங்க.
என்னத்த இப்படி சொல்றீங்க, என்ன செய்ய?
நீ என்ன செய்யணும் என்னைய கேட்ட நான் என்ன பண்றது? எதை என்னால?
என்ன பார்த்து சொல்லியிருந்தா நாங்க என்னன்னு பார்த்து விசாரிச்சுருவோம்ல.
இப்படி இவ்வளவு விவரம் சொல்றீங்க, நான் எப்படி முடிவு எடுக்கிறது?
அது என்னன்னு பார்த்து சொல்லுங்க.
பார்க்கவா என்ன?
ஆமா, நீங்க எப்படி புரோக்கர் மூலியமா வந்தீங்களா இல்ல நீ ஆத்தே புரோக்கர் அவனுக்கு என்ன கமிஷனை வாங்கிட்டு ஐம்பது பொண்ணு இருக்குன்னு போயிருவியான்.
புரோக்கர் சொன்னாப்ல பொண்ணு இருக்குன்னு, நல்ல குடும்பம்னாப்ல.
நல்ல உடம்பு வாயில பேசினா நல்லா இருக்கு.
அதுதான் உங்கள்கிட்ட விசாரிச்சு போலாம்ட்டு வந்தோம்.
அப்படி இந்த ஊருக்குள்ள என்ன அதான் என் கிட்ட பெரிய மனுஷி, நான் தான் உண்மையை பேசுவேன், ஒழுக்கமா பேசுவேன், எந்த வீடு பொறணியும் பேச மாட்டேன்னு சொல்லி யாரு வந்தாலும் என் கிட்ட இப்ப கோளாறு கேட்டு போவாங்க.
அதுதான் உங்கள்கிட்ட வந்தோம்.
எங்கிட்ட என் கண்ணில் வட்டுறீங்க என்ன என்னமோ நல்லதை நினைச்சு நம்ம நல்லதை நம்ம சொல்றோம். நம்ம நானும் 4 பொட்டை பிள்ளைய கட்டி கொடுத்துருக்கேன். என்ன நம்ம எதுக்கு அதாவது பேசிக்கிட்டு என்ன இப்போ அடுத்த வீட்டு பேச நம்ம எதுக்கு பேசிக்கிட்டு பொம்பளை பிள்ளை வாழ்க்கை கெட்டு போயிடும். அப்படிலாம் இல்லாத பொல்லாத பேசக்கூடாது. எங்கிட்ட போய் பொம்பளை பிள்ளைய பொழைக்கிட்டு நினைக்கிறேன். நான் எப்பயுமே அப்படித்தான் நினைப்பேன். பார்த்து பேசி நல்ல பிள்ளைதான் மொத்தம் பார்த்து பேசி முடிச்சு கட்டி போங்க.
நல்ல வேலை விவரம் சொன்னீங்க.
ஏதோ பார்த்து சொல்லிட்டீங்க நீங்க.
சரி பாக்குறேன்.
நான் சொன்ன சொல்லாதீங்கம்மா, நல்ல பிள்ளைதாம்மா கட்டி போங்க. இதுக்கெல்லாம் சின்ன சின்ன விஷயத்த போய் இதுக்கெல்லாம் பெருசு எடுத்துக்கிருப்பாங்க. சும்மா கட்டி போ, ஒண்ணும் இல்ல, நல்ல பிள்ளைதான்.
பார்த்துக்குவோம் எப்படின்னு பார்ப்போம்.
பாத்துக்கிறீங்களா? யோசனை பண்ண பண்றீங்களா?
ஆமாங்கம்மா.
என்னம்மா நான் சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு சொல்லிட்டு அமத்த நல்ல தங்க குணமான உள்ளவன், நல்ல குடும்பம், அவங்க வாட்டு தைரியமா கட்டி போங்க. எட்டி பாக்குறது மாதிரி இருக்கு, போங்க, வேற பாத்துக்க இருக்க போங்க.
சரிங்க, நாங்க வரோம்.
சரி.
என்ன சொன்ன அவங்ககிட்ட?
நான் என்னடி சொன்ன விளக்கமாத்தோட வந்துட்டு இருக்க?
நீ என்ன சொன்ன எங்க குடும்பத்தை பத்தி?
நான் எதுவுமே சொல்லடி, நான் இடத்த பத்தி பேச போறேன்.
நீ சொல்லாம எப்படி அவங்க போச்சு? அவங்க போனாங்க,
இல்ல அவங்க வந்தாங்க என்னமோ கேட்டாங்க, நான் என்னமோ நாங்க வேற விஷயம் பேசிக்கிட்டு போயிட்டாங்க. என்ன அவன் உனக்கு என்ன அப்படியே
அவங்க என்ன பேசுனாங்க?
அவங்க என்ன விஷயம் உங்ககிட்ட கண்டிப்பா சொல்லணுமா?
அம்மா சொல்லிதான் ஆகணும்.
என்ன உங்ககிட்ட என் வீட்டுல வர எனக்கு தெரிஞ்சவங்க 100 பேர் வருவாங்க, 4 பேர் தெருவில் வருவாங்க. நான் இடத்த நீ எதுக்கு அதை பேசிக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்க?
பொண்ணு விஷயமா பேசுனதா காது கேட்டேன் நானு.
பொண்ணு வீட்டு பேசினா இல்லை அப்படி எதுவுமே கேள்விப்படலையே.
இல்ல உன் வீட்டுக்கு வந்தாங்களா என் வீட்டுக்கு வந்தாங்க? என் வீட்டுக்கு கேட்டு வந்தாங்களா?
உன் வீட்டுக்கு வந்தவங்க என் வீட்டுக்கு எதுக்கு வந்தாங்க? நான் என்னத்த சொல்ல போறேன்? நல்ல பிள்ளைதான் கட்டி போங்கன்னு சொன்னேன். இதை நான் இது சொல்ல தப்பா? நல்ல பிள்ளை போய் கட்டி போங்கன்னு சொன்னேன். நான் எனத்தடியும் சொல்ல போறேன்?
நீ சொல்லாம வாங்க திரும்பி போனாங்க.
நான் ஒண்ணும் சொல்லலடி.
நீ அப்படி சொல்லிருக்க மாட்டியே. நீ நல்லா சொல்லியிருந்தாலும் அவங்க போயிருக்க மாட்டாங்களே.
நான் எனத்த நல்லா சொல்லாம கெட்டது ஏடி, நல்லதா இருந்தா தான் நல்ல நல்லது சொல்லுவேன். விளக்கு மாத்தாட வந்து பெரிய மனுஷன் இப்படி சண்டையில இருப்பியா வீடியோ முன்ன?
நான் அப்படிதான் பேசுவேன்.
எப்படி பேசுவ?
அதுக்காண்டி எங்க குடும்பத்தாளுகளை நீ ஒன்று ரெண்டா பேசி வந்த மாப்பிள்ளை வீட்டு ஆளுகளை பம்பிச்சு விட்டுருப்பியா?
நான் ஒன்றுண்டா பேசாட்டி உங்க வம்சம் உங்க குடும்பத்தை பத்தி ஊருக்கே தெரியும். மூக்கு போன குடும்பம், கேவலப்பட்ட குடும்பம், உன் மக பெரிய ஓடி போனது, உன் சின்ன ஓடி போய் ஒரு வாரம் கழிச்சு கூப்பிடுறது அது ஊருக்கே தெரியும். இப்படி ஏதாச்சும் கேட்டுக்கிறியா அது நீ?
எங்க அப்பே எங்க ஆத்தா எல்லாத்தையும் கேளு, உன் அண்ணன் தம்பியோட கேளு, எல்லாத்தையும் கேளு. சாரி, அக்கம் பக்கத்துல கேளு.
ஏன் ஊரே சிரிக்குதுடி, ஊரே சிரிக்குதுடி உங்களை பத்தி. அப்புறம் என்கிட்ட வர கேட்கணுமா? என்கிட்ட கேட்க தெரியும். அவங்க 10 ஆண்டு விசாரிச்சுட்டு வந்தாங்க. நான் எதுவுமே சொல்லல, நல்ல பிள்ளை கட்டி போக சொன்ன எதுவுமே பேசல. சூசுவான் இருக்கணும். ஏன்டி இப்படி வந்து பழிவாங்க போட்டு கொடுக்க? போடி அங்கிட்டு போடி, விளக்க மத்த வச்சுக்கிட்டு வாசல்ல வந்து நிக்காம முடியும்னா?
அப்படிதான் நிப்பேன். என் குடும்பத்தை என்ன ரெண்டா சொன்னா பேசுவேன்.
ஏய் ஏய், என்ன கத்திக்கிட்டு இருக்க? என்ன கத்திக்கிட்டு இருக்க நீ? என்ன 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 உனக்கு என்ன? நீ இவெல்லாம் நீ பேசுறலாம் கேட்டுக்கிட்டே இருக்கு.
என்ன என்ன பேசுறேன் நானு?
என்ன என்ன பேசிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிற?
என்ன பேசுறேன்? என்னத்த கண்டீங்க நீங்க ரெண்டு பேரும்?
என்ன உன் குடும்பத்தை பத்தி என்ன நீ பேசிக்கிட்டு இருக்கிற?
ஏன் உன் குடும்பத்தை பத்தி நான் எதுக்கு நீ பேச போறேன்? அவதான் கொக்காவே.
உன்னை மாதிரி மூக்கு போயிட்டு எல்லா பேரும் உன் குடும்பத்தை பத்தி மூக்கு போயிட்டு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிற.
நான் மூக்கு போயிருக்கேன், யார பார்த்து மூக்கு போயிருக்கேன்? என் மருமக வந்தா ஒரு புதுசு கேப்ப நட்டு போடுவா.
உன் வீட்டுல ஓடி போனதெல்லாம் தெரியாதா?
என் வீட்டுல ஆறு ஓடி போனா தெருவு சொல்லிரும், நல்லா அழுக்கணும் நல்லா அழுக்கணும் நல்லா அழுக்கணும் தெருவே சொல்லிருந்தேன்.
அதை தெரியவே சொல்லுதுல. கேமரா மாத்த சொல்லி சொன்னா.
என்னைய பத்தி வேற போய் கேட்டு பாருடி.
உன் தட்டெல்லாம் அங்கிட்டு போய் தட்டிக்கிட்டு திரி.
ஏன் உசுல வீட்டுல போய் கேட்டு பாரு என்னைய பத்தி யாரும் சொல்லுவாங்க. நீ யார்கிட்ட வந்து பேசிக்கிருக்க?
இன்னைக்கு இவளை நீ அடிச்சு விட்டு விட்டு நீ வராம நீ வீட்டுக்கு வரக்கூடாது.
நீ அடிச்சுட்டு வேற போயிருவே.
என்ன இல்லைன்னா ஒன்னத்தை நான் அடிப்பேன்.
நீ ஆண்டி
உங்க குடும்பத்தை பத்தி இவ்வளவு பேச்சு பேசிக்கிட்டு இருக்க, நீ சும்மா உட்காந்துருக்கியா?
என்ன பண்ணுவீங்க?
என்ன என்ன என்ன
என்ன என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? தாத்தா என்னை அடிச்சு கொண்டாடுங்களே, தாத்தா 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 என்னை ஏன் இப்படி கொண்டாடுங்களே? தாத்தே
என்ன குடும்பத்தை பத்தி இனிமேல் என் குடும்பத்தை பத்தி பேசுன உனக்கு வெள்ளக்கமா
தாத்தே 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 என்ன அடி? விடுறி விளக்க மாத்தே, ஏண்டி ஏண்டி விடுறி விளக்க மாத்தே, விடுங்க ஏண்டி விடுறி விடுறி ஏண்டி அடிச்சுனாக்க ஏண்டி ஏண்டி விளக்கமாறு பிஞ்சுவா அப்படி எங்கடி ஒரு ஏண்டி விளக்கமாறு பிஞ்சு சூசுவான் இருக்கேண்டி.
என்ன என்ன உனக்கு?
ஆறுகிட்டையும் கேட்டு பாருங்க என்னை பத்தி. நான் ஒரு வீட்டு போறேனே பேச மாட்டேன், கெட்டதும் பேச மாட்டேன், நல்லதும் பேச மாட்டேன். என் வாய் ஒரு நாளைக்கு பொய்ன்னு வந்தது இல்லடி. அப்படி ஒழுக்கமான பொம்பளடி நீ வேற. பிஞ்சு மாதிரி விளக்கமாறு கேட்டு வந்தீங்களா ரெண்டு பேரு?
என் குடும்பத்தை பத்தி பேசுற உனக்கு மரியாதை கெட்டு போயிடும் பாத்துக்க.
போடி, உன் ஜோலியை பார்த்துக்கிட்டு போடி.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.